என்னம்மா இன்னைக்கு சமையல்?
ஆ சூப்பராக ஒரு தலைக்கறி குழம்பு செஞ்சுருக்கேன்.
ம்.
கிரேவி ட்ரை பண்ணி பாரு எப்படி இருக்குன்னு. சாப்பிட்டுட்டு அம்மாவுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லு.
ம்ஹும்.
சேனல் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஒரு தலைக்கறி கிரேவி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இது செம்மையாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ தலைக்கறி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். குக்கர் ஹீட்டானதுக்கப்புறம் ஆயில் விட்டு, ஆயில் சூடானதுக்கப்புறம் ஒரு ஏலக்காய், மூணு கிராம்பு, ரெண்டு பட்டை இதை இதில் சேர்த்துடலாம். கூடவே வெங்காயம், கருவேப்பிலை. வெங்காயம் கொஞ்சம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்து வரட்டும். அப்போ தான் கொஞ்சம் வந்து இது டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் மாதிரி வதங்கி ப்ரௌன் ஆயிடுச்சு. இனி இதில் ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு தக்காளி இதில் சேர்த்துடலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கி வரட்டும்.
ம்.
பாருங்கள், வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் ரெண்டு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து எவ்வளோ சேர்க்குறோமோ தலைக்கறி ஸ்மெல் இல்லாமல் நல்லாயிருக்கும். அதனால தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணும். நான் வந்து வீட்டிலையே அரைச்சி வச்சுருவேன். நான் ரெடிமேடாக இஞ்சி பூண்டெல்லாம் வாங்கி நான் கடையில் வாங்க மாட்டேன். நான் எல்லாமே வீட்டிலே மிளகாத்தூள், தனியாத்தூள் எல்லாம் வீட்டில் தான் அரைச்சி வைப்போம். உங்களுக்கு அந்த மாதிரி வீடியோ வேணும்னா கேளுங்க, நான் அதை அப்லோட் பண்ணுறேன். இனி வந்து மசாலா தூள் சேர்த்துடலாம்.
ம்.
ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒன்றரை ஸ்பூன் வந்து தனியாத்தூள், ஜீரகத்தூள், பெருஞ்சீரகத்தூள், கரம் மசாலா, மஞ்சள் தூள், மிளகுத்தூள், இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். பாருங்கள், மசாலாலாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இனி நம்ம தலைக்கறியை இதில் சேர்த்துடலாம். இனி நல்லா இதை மசாலாவோடு நல்லா சேர்ந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், இதில் இனி கல் உப்பு சேர்த்துடலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு அஞ்சு ஆறு விசில் இதில் விட்டுடலாம். தண்ணி வந்து இதிலே விடும், அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும். நான் வந்து இன்றைக்கி தோசைக்கு தான் செய்கிறேன், கிரேவி பதத்தில்.
இனி ஒரு அஞ்சு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம்.
லைட்லாம் வராது.
ம்
ம்
பாருங்கள், நல்லா மணமாக நல்லா இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இதை ஒரு தடவை நீங்கள் வீட்டிலே ட்ரை பண்ணி பாருங்கள். கறி வெந்துருச்சான்னு பார்க்கலாம். கொஞ்சம் சூடாகட்டும். நம்ம இது கொத்தமல்லி இலை போட்டு சர்வ் பண்ண வேண்டியது தான். பாருங்கள், நம்மளோட தலைக்கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
ம்
பாருங்கள், நம்மளோட தலைக்கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Saniya Kitchen சப்ஸ்கிரைப் பண்ணி சேவ் பண்ணி வச்சுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். டாட்டா சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஒரு தலைக்கறி குழம்பு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ குழம்பு சொல்லிட்டு இருக்கோம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, சுவைய சுவையான சரி தப்பாக சொல்லிட்டேன்.
சூப்பையான.